கண்ணழகு சிங்காரிக்கு விழி இரண்டில் முத்தமிட்டேன், காலமெல்லாம் காதலுக்கு.
அமுதே சென்றேன் திருநாள் கண்டே பொன்னழகு அத்தானுக்கு இளம் மனசை அள்ளி தந்தே, பொன்னழகு அத்தானுக்கு இளம் மனசை அள்ளி தந்தே. பூவிரலின் ஓசையிலே கதை கதையாய் சொல்ல வந்தேன், தலைவா வருவேன் என்னை நான் தருவேன். கள்ளவில் மோகம் என்ன மொழி பேசும், இங்கு என்ன நாணம் என்னோடு. அந்தி வரும் நேரம் அங்கு வரும் கோதை மெல்லவிடும் தூது கண்ணோடு. மஞ்சனையின் மேனியில் மலை முழு மின்னல் வர நெஞ்சம் எனும் ஓசையில் அலைகடல் துள்ளி வர தலைவா வருவேன் என்னை நான் தருவேன். கண்ணழகு சிங்காரிக்கு விழி இரண்டில் கண்ணீர் வைத்து காதலுக்கு சீதனமாய் இதயத்தையே கொண்டு வந்தேன்.
தலைவா வருவே என்னை நீ தருவே.
அண்ணா சொல்லுங்கண்ணா, யார் இவர்?
தங்கச்சி தங்கச்சி, நம்ம இடத்துக்கு வேடுவர் மானத்தடி இருந்தாரா?
என்ன விஷயம் வந்திருக்காரு? மானை பாத்தீங்களா?
மானையும் பார்க்கல, ஒரு மயிலும் கூட பார்க்கல.
மயில் மயில் எதை விடிஞ்சிருச்சு நல்லா.
ஆமாம்மா,
சரி போயிட்டு வாங்க, பதில சொல்லிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வர்றேம்மா. நன்றி, வணக்கம்.
நல்லாவில் விடிஞ்சிருச்சு, சூரியன் வரப்பாரு. போயிட்டு வாயா. வருக வருக வருக, தாங்கள் வரவு நல்லுறவாகு. அந்நிய ஆடவருமே எனக்கு பேசி பழக்கம் இல்லை என்றாலும் இனத்தவர் போல் தெரிகிறீர்கள். ஆகையால் தாங்களுக்கு பதிலளிக்க காத்திருக்கிறேன். எப்படி தமிழச்சி என்கிற முறையில் மனம் கமலும் தமிழை மனங்கோளும் தாயே இன்பமொழியே அன்பு மொழியே உலகின் முதன்மையான மொழியே உன்னை போற்றி புகழ்வதில் புகழ் அடைகின்ற பெருமை. வந்தாரை வாழ வைக்கும் பூமியிலே இருக்கிறோம் என்ற சிறப்பு. இந்த பூமியில வந்தார் தான் வாழ முடியும், வேற யாரும் வாழ முடியாது. நம்ம வந்தார வாழ நம்ம மாடு உட்காந்துக்க வேண்டிதான். வந்தாரை வாழ வைக்கும் பூமியிலே இருக்கிறோம் என்ற சிறப்பு. விருந்தோம்பலுக்கும் உபசரிப்புக்கு பெயர் போன பூமியில் வாழ்கிறோம் என்ற பெருமை. அப்புறம் நான் தாங்களுக்கு பதில் தர சித்தமாக இருக்கேன். மான் ஒன்றை தேடி வந்ததாக அண்ணனும் தோழி கூறிய விளையாட்டு பிள்ளைகள் தாங்கள் யார், எங்கிருந்து வகையை சரி விளக்கமாக சொன்னால் தக்க பதிலை தங்களுக்கு சமர்ப்பிக்க காத்திருக்கேன். எடுத்து ஏமுங்கள் பார்க்கலாம்.
அழகான வரவேற்பு, சிறப்பான வரவேற்பு. வெள்ளிமலைக்காரன் பெயர் கந்தவேடன். வேட்டைக்கு ஒரு மலையில் அழகான மான் ஒன்றை கண்டேன். மான் மீது காதல் கொண்டேன். மானை பிடிக்கும் நோக்கத்தில் மான் அருகே சென்றேன். மான் மிரண்டு ஆரம்பித்தது. நான் கூட மான் கூட நான் கூட மான் கூட. இறுதியா மானானது தாங்கள் திணைக்காடு சென்று விட்டது. மானை பிடிப்பதற்குள் மன்னன் கெட்டிக்காரர் தடுத்து விட்டார். இழுத்த போதிலும் தலைவன் காரணத்தினாலே தாங்கள் அனுமதி கேட்கின்றேன். இருப்பினும் என் மானுக்கு சில சிறப்புகள் உண்டு, சில பெருமைகள் உண்டு. பெருமை சொல்ல கேட்கிறியா?
ஜாடை காட்டி ஓடி வந்த மானம்மா, அது ஓடும் போதே பின்தொடர்ந்தே நானம்மா.
ஜாடை காட்டி ஓடி வந்த மானமா, அதை ஓடும் போது பின் தொடர்ந்தே நானமா.
மனக வந்தால நேர்ந்த மானம்மா, மனக வந்தால நேர்ந்த மானம்மா, உன் வன புகுந்த எமது சொந்த மானம்மா, உன் வன புகுந்த எமது சொந்தமா.
போடு போடு போடு. ஜாடை காட்டி ஓடி வந்த மானமா,
அது ஓடும் போதே பின்தொடர்ந்தே நானம்மா. அதிசயமாயன் படைத்த மானம்மா, இது அதிகமான பாசம் கொண்ட மானம்மா.
இந்தா ஏ அம்மா ஏ அம்மா.
அதிசயமாயன் படைத்த மானம்மா, இது அதிகமான பாசம் கொண்ட மானம்மா. கனிரசம் போல் இனிமதரும் மானம்மா, கனிரசம் போல் இனிமதரும் மானம்மா. இது கட்டழகு மேனி கொண்ட மானம்மா, இது கட்டழகு மேனி கொண்ட மானம்மா.
ஜாடை காட்டி ஓடி வந்த மானமா,
அது ஓடும் போதே பின்தொடர்ந்தே நானம்மா. என் மனதை கொள்ளை கொண்ட மானம்மா, அதை மறைத்து வைத்து மறுத்து பேசலாகுமா?
போடே ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
என் மனதை கொள்ளை கொண்ட மானம்மா, அதை மறைத்து வைத்து மறுத்து பேசலாகுமா? இல்லை இல்லை என்று சொல்வதாகுமா? நீ இல்லை இல்லை என்று சொல்வதாகுமா? உன் எல்லையிலே இருக்கிற மனமானமா, உன் எல்லையிலே இருக்கிற மதுமானமா. ஜாடை காட்டி ஓடி வந்த மானம்மா, அது ஓடும் போதே பின்தொடர்ந்தேன் நானம்மா. இப்ப மானை அம்பையை பிடிக்காமல் அன்பினால் இரு கரத்தினால் பிடிக்க ஆவலில் தாங்கள் அனுமதி கேட்கிறேன். என்ன வழியில கிடந்தா எடு, உடவை கேட்டா கொடு, தகப்ப சொத்தா இருந்தாலும் கேட்டு பெருமை உலக நியதி உலக வழக்கு. அதனால என் பொருள் உங்க இடத்துக்குள்ள இருக்கு, மான பிரிவு நீங்க அனுமதி தர வேண்டும்.
ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயம். என்ன விடிஞ்சிச்சு, வேற எதுவும் பேச நேரம் இல்லை, நறுக்கு நேரத்துக்கு வந்துடுறேன் நான். மானை தேடி மானை மறைச்சு வச்சு ஏமாத்துறது எனக்கு கிடையாது. ஏன்னா எங்க மண்ணை பொறுத்த வரைக்கும் ஏமாத்துறது கிடையாது. அடைக்கலம் வந்துட்டா அந்த அடைக்கலமா வந்த உயிருக்காக இவங்க உயிரை வேணாலும் கொடுப்பாங்க. இதுக்கு உதாரணம் யார் சொல்லுவாங்க? சிபி சக்கரவர்த்தி. பௌர்ணமி நேரம் அப்படி நிலவை ரசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு உப்பரிகையில.
சரி, ஆமா, முப்பத்தி வந்துருச்சாங்க, செல்போன் நேரம் பார்க்கல.
இப்பெல்லாம் நிலவை யாருமே ரசிக்கிறது இல்லையே. கிராமத்துல இந்த சோளம், ஆமா சோளம் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். 5 பாக்குது, 15 பாக்குது, 25 பாக்குது, 35 பாக்குது, 40, 50, 55 பாக்குது. பார்த்து பார்த்து அந்த காலத்துல ஒரு அந்த காலம் என்ன ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி தான் என்னை பார்த்தா அப்பத்தாக்கெல்லாம் வந்து சிறுவாட்டு காசு சேர்த்து வச்சுருப்பாங்க. அப்பச்சி வந்து இப்படி அவசரத்தில் காசு பண்ணலன்னு பக்கத்தில் கடை வாங்க போனால் அந்த ஆத்தா இருந்தா எங்கே போய் யார்கிட்ட போய் கடன் கேட்டுக்கிட்டு இருக்க, அந்த சீரடை போல காசு இருக்கு எடுத்துக்க அப்படிங்கும்போது அந்த காசு எடுத்துட்டு பொண்டாட்டியை பாப்பா பாரு, ஒரு காதல் பார்வை. அந்த காதல் பார்வை இப்போ இல்லை. 10 ரூபா தான் எங்கேயா ரீசார்ஜ் பண்ண வேண்டியது, எப்படியாவது பேசி வாழ்க்கையில் வந்துட்டு போக முடியாது, முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த சோழவந்தான் பக்கத்தில் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, மதுரைக்காரங்க தானே. சோழவந்தான் பக்கத்தில் ஆற்றுல வந்து பௌர்ணமி சித்ரா பௌர்ணமிக்கு நிலாச்சோறு சாப்பிடுவாங்களாம். இப்போ இருக்கா என்னன்னு தெரியல, மனம் நிலாச்சோறு அழகா.
இப்ப மானமல் நடந்துச்சுங்க. இப்ப மானமல் நடந்துச்சு.
அந்த சித்ரா பௌர்ணமினா சித்ரா பௌர்ணமி ஒரு விசேஷமான நாள். பௌர்ணமி அன்னைக்கு பாருங்களேன், நண்டு வாங்கினா நண்டுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. நல்ல விவரம் தெரிஞ்சவங்க பௌர்ணமிக்கு நண்டு வாங்க மாட்டாங்க. நண்டுக்குள்ள சதையை பூரா அந்த பௌர்ணமி அந்த கதிர்வீச்சு இழுத்துரும். அப்போ எவ்வளவு முக்கியமான நாள், கடல் வந்து கொப்பளிக்கும். அப்ப சில கதிர்வீச்சுகள் பாயும். அது அந்த காலத்துல தெரிஞ்சு வச்சிருக்கேன். அழகா கொண்டு வருவாங்க. அந்த நிலாச்சோறு எடுத்துக்கிட்டு அந்த இதுனா சோழவந்தான்ல மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு பொண்டாட்டி கிட்டாட்டி பிள்ளை விட்டுலாம் கூட்டிக்கிட்டு ஒரு பாட்டு ஒன்று போடுவாங்க. பாட்டு ஒன்று போட்டுருப்பாரு, இவர் போட்டிருப்பாரு, நல்லா இருக்கும். ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகமாச்சு, போடு நிலா சோறு ஏன் பொண்ணு மணி தேரு. இது எல்லாருமே அதான் கிராமத்துக்கார பூரா மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு சோறு கட்டுச்சோறை கட்டிக்கிட்டு பௌர்ணமி சித்ரா பௌர்ணமிக்கு ஆற்றுக்கு போயிடுவாங்களாம். ஆற்றுல போய் உட்காந்து பொண்டாட்டி புருஷலாம் அன்னைக்கு பொண்டாட்டி புருஷே மனம் வந்து சந்தோஷமா இருப்பாங்களாம். அன்னைக்கு இருக்கா பொண்டாட்டி புருஷன் பக்கத்துல ஒரு வீட்டுக்குள்ளேயே பேசிக்கிறது கிடையாது. இது ஒரு செல்லை பார்த்துக்கிட்டு இருக்கு, மூதேவி அது ஒரு செல்லை பார்த்துக்கிட்டு இருக்கு, பிள்ளை ஒரு செல்லை பார்த்து. யார் வீட்டுக்கு நான் போறதே இல்லை, சத்தியமா சொல்றேன், யாருக்கும் போக மாட்டேன். ஏன்னா போனா வாங்கட்டு ஒரு டிவியை பார்க்குறாங்க, இல்லைன்னா செல்லை பார்க்குறாங்க. எப்படிங்க வந்து விஷயங்கள் வந்து குழந்தைகளை சொல்லிக் கொடுக்க முடியும்? ஒரு வீட்டில் வந்து சொன்னா பல விஷயங்கள் பேசினா விஷயங்கள் கத்துக்கலாம். நான்லாம் அப்படிதான் விஷயங்கள் கத்துக்கிட்டேன். பாட்டிக்கிட்ட போய் தான் உட்காந்து பேசுவேன், அவ்வளவு சொல்லி தருவாங்க. இப்ப எல்லாருமே ஆளுக்கு ஒரு செல்லை கையில வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அப்ப அடுத்தவங்களோட கஷ்டம் தெரியாது, நஷ்டம் தெரியாது, அவங்களுடைய உணர்வுகளுக்கு மரியாதை இல்லாம போச்சு. அதான் உண்மை. பக்கத்துல இருக்கவங்க உணர்வுகளுக்கு மரியாதை இல்லாம போச்சு. பொண்டாட்டி புருஷன் ஆசையா பார்க்கலாம், புருஷன் ஆசையா எதுவும் கிடையாது. இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதா. கண்ணு போகுது, எனக்கு வேதனையா இருக்கு, கண்ணு போயிடும், காது போயிடும் கொஞ்ச நாள்ல. இதெல்லாம் திட்டமிடப்பட்டு இறக்கப்பட்ட வேலை. சோறு ஏற்கனவே சோறு மாறிடுச்சு. இன்னைக்குதான் என்னை பெற்ற அப்பச்சி வீட்டுல சோறு அழகா நல்லா கூட்டு வச்சு எல்லாருக்கும் கோழி நான் சைவம் கோழி சாப்பாடு கோழி நல்லா கூட்டு சாப்பாடு போட்டாங்க. இப்பெல்லாம் எங்க முறையே மாறிச்சு, புரோட்டா தோசை ஆயிடுச்சு. புரோட்டா தோசை நம்ம சாப்பாடு கிடையாது. அது மாதிரி பழக்க வழக்கங்கள் சாப்பாட்டுல ஒரு இனத்தை அழிக்க வேணும்னா முதல்ல சாப்பாட்டை மாத்தணும், அவனுடைய சிந்தனையை மாத்தணும், அவனுடைய காசு ஆட்டை போடணும். முடிஞ்சு போச்சு. எல்லாமே வந்து எதுல இருக்கும், இதுல வந்துச்சு. அது மாதிரி அந்த சிபி சக்கரவர்த்தி என்ன பண்ணி முடிச்சுக்கிறேன். சிபி சக்கரவர்த்தி என்ன பண்றாரு, அந்த பௌர்ணமியில வந்து நிலாவை பார்த்துட்டு ரசிச்சுட்டு உட்காந்துருக்காரு. பட பட படன்னு ஒரு சத்தம், பட படன்னு சத்தம் பார்த்தா புறா வந்து மடியில விழுந்துச்சு.
பார்க்குது அண்ணாந்து. அப்பெல்லாம் பறவை பாசை பேசுவாங்க மன்னர்கள், பறவைகளோட பேசுவாங்க, விலங்குகளோட பேசுவாங்க. சிபிச்சக்கரவர்த்தி பாக்குறாரு, என்னன்னு கேட்கிறாரு. அது பாக்குது, என்னோட குஞ்சுகள் வந்து கூட்டுல இருக்கு, என்னை ஒரு கருடன் துரத்திட்டு வர்றாரு, நான் என்னை அடிச்சு அது கொண்டு போச்சுன்னா என் குஞ்சு கூட செத்து போயிருமே, என்னை காப்பாற்றுங்கள் மன்னா அப்படின்ச்சான். அது பார்வை. மன்னன் பார்த்தாரு, நான் காப்பாற்ற அடைக்கலமா வந்துட்டீல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணி அண்ணாந்து பார்த்தா கருடை வந்துட்டார். கருடை வந்து சொன்னாரா, ஒரு புறாவை போய் விரட்டி கொல்ல போறிய போ அப்படின்னு. அப்பதான் சொல்லிச்சான் கருடன் சொன்னாரா, புறாவை வந்து நீ அடைக்கலம் வந்திருக்க, நீ காப்பாத்துற, பொழுது சாஞ்சிருச்சு, என்னோட கூட்டுல ஏன் குஞ்சிய சாப்பாடு காத்துக்கிட்டு இருக்கு, நான் இந்த புறாவை அடிச்சாதான் என் சாப்பாட்டுல என் குஞ்சுகளுக்கு போய் இற கொடுக்க முடியும், அப்ப இற கொடுக்கல என்னோட குஞ்சுகள் செத்து போயிருமே, அப்போ உன் தர்மம் என்ன?
சரி. என்ன?
கருடன் கேட்கிறாரு சிபிச்சக்கரவர்த்திட்ட, உன் தர்மம் என்னய்யா? இந்த புறாவை இதோட குஞ்சுகளுக்காக நீ இந்த புறாவை காப்பாத்துனா நான் உணவு கொண்டு வந்து நீ ஏன் குஞ்செல்லாம் காத்துக்கிட்டு இருக்குமே அப்படின்னு பேசிச்சான். அப்பதான் சொன்னாரா, உனக்கு என்ன வேணும்? உன்னுடைய குஞ்சுகளுக்கு சத கறி வேணும், அவ்வளவுதானே.
உணவு
என்னோட கறியை அந்த புறாவுக்கு எவ்வளவு இடம் இருக்குமோ அந்த அளவு என் தொடக்கறி அறுத்தாருன்னு தொடையை அறுத்து வச்சாராம் தெராசுல. புறாதான் இறக்கமாத்துக்கு கறி ஏறல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நறுக்கிச்சு, கடைசி சிவி சக்கரத்தை ஏறி உட்காந்துட்டார். அப்பதான் சமமாச்சான் புறாவும். அப்பதான் அக்னி தேவனும் இந்திரனும் தோன்றினார்களாம். உன்னுடைய பரிசோதிப்பதற்காக தான் வந்தோம், நீ மட்டும் இல்லை, நீ மக்களை மட்டும் இல்லடா, உன் நாட்டில் உள்ள புறாவை கூட நீ காப்பாத்துவ. அது மாதிரி அன்று இருந்தார்கள் மன்னர்கள், தன் மக்களுக்காக மக்களை காப்பாற்றினாங்க, ஜீவராசிகளை காப்பாத்து.
ஆமா.
இன்னைக்கு நல்லா காப்பாத்துவாங்க நம்மளை. நம்மள்ட்ட இருந்து புடுங்கினா சரி, அடைக்கலமான பொம்பளை பிள்ளைய கொண்டு போடுறாங்க. கொண்டு போய் 10 வயசு பிள்ளைய பக்கத்து வீட்டில் விட்டுட்டு போக முடியல, ஒன்றும் பண்ண கடிச்சு கொதறி எடுத்துடுறாங்க. எங்கிட்டு போய் மற்ற மற்றதை காப்பாத்துறது? அந்த மாதிரி தேசத்துல வாழ்ந்தவங்க நம்ம தேசம் பாரத தேசம் பழம்பெரும் பூமி, நீர் அந்த முதல்ல இந்திய வாழ்ந்து வச்சாங்க. இந்த பாரதத்துல பேசுறதுக்கு பிறந்ததுக்கும் வாழ்ந்து கொடுத்து வச்சுக்கணும். மான மனுஷன் என்ன இல்லை. நீங்க என்ன பண்றீங்கன்னா